தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
தெரிவித்திருக்கிறார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த ட்ரம்ப் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். அரசியலிலும் ஜனநாயகத்திலும் வன்முறைக்கு இடமளிக்க கூடாது என்றும் பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பென்சில்வேனியாவில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது மர்ம நபரால் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. இதில் அவருக்கு காதில் பலத்த காயம் ஏற்பட்டது. இந்த வன்முறையை கண்டித்து பிரதமர் மோடி தனது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் வன்முறைக்கு இடம் இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் காயமடைந்த டொனால்ட் ட்ரம்ப் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் பிரதமர் மோடி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் வசந்தி, விவரங்கள் என்ன?
வரும் நவம்பரில் அமெரிக்காவில் அதிபர் தேர்தலானது நடைபெற இருக்கிறது. இதற்காக ஆஹ் பிரச்சாரமானது ரொம்ப விறுவிறுப்பாக சென்று கொள்ளக்கூடிய நிலையில இன்று ட்ரம்ப் ஆஹ் மக்களிடையே தங்களுடைய ஆஹ் உரையை, அதாவது பிரச்சார உரையை நிகழ்த்தி கொண்டிருக்கும் போதே அவர் பேசிக் கொண்டிருந்த அந்த தருணத்தில் துப்பாக்கி சூடானது நடைபெற்றிருக்கிறது. இது ட்ரம்புடைய ஆஹ் வலது காதுக்கு இடையே அருகே ரொம்ப நட இருக்கிறதுனால அவருடைய காதில் இருந்து ரத்தம் வழிந்திருக்கிறது. உடனே அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகள் அனைவருமே அவரை பாதுகாத்து ஆஹ் பிரச்சார கூட்டத்திலிருந்து வெளியே சென்றிருக்காங்க. இதில் பிரச்சார கூட்டத்தின் ஆஹ் ரேலியில கலந்துகிட்ட ஒருத்தர் தான் இந்த துப்பாக்கி சூடு நடத்திருப்பதா அவரை சம்பவ இடத்தில் போலீஸ் அதிகாரிகள் வந்து சுட்டு கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து உலக தலைவர்கள் கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக ஆஹ் முன்னாள் அதிபராக அமெரிக்காவின் முன்னாள் அதிபராக ஒபாமா, தற்போதைய அதிபராக இருக்கக்கூடிய பைடன் உள்ளிட்டோர் வந்து கண்டனங்களை தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில இன்று பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அரசியல்ல எப்போதும் வன்முறைக்கு இடமில்லை, இதை வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த தாக்குதல்ல ஆஹ் தற்போது ட்ரம்ப் வந்து அவருக்கு உடனடியா அவர் வந்து உடல் சரியாகணும் அப்படின்னு ஆஹ் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து குறிப்பிட்டு உலக தலைவர்கள் அனைவருமே ரொம்ப கடுமையா ஆஹ் விமர்சிச்சிருக்காங்க. இந்த பிரச்சாரத்துல வந்து இது மாதிரி நடக்கிறது அப்படின்றது அமெரிக்காவில ஒரு முதல் முறையா இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறார்கள் உலக தலைவர்கள் அடிப்படையில. ஸோ இது வந்து உலக அளவுல ஒரு பெரும் உற்றுநோக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி வசந்தி.
டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதற்கு பிரதமர் மோடி தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். மேலும் காயமடைந்த டொனால்ட் ட்ரம்ப் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். அரசியலிலும் ஜனநாயகத்திலும் வன்முறைக்கு இடமளிக்க கூடாது என்றும் பிரதமர் மோடி தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ட்ரம்பை அழைத்து நலம் விசாரித்ததாக வெள்ளை மாளிகையிலிருந்து தகவல் வெளியாகியிருக்கிறது. அமெரிக்காவில் நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் அமெரிக்க முன்னாள் பிரதமர் டொனால்ட் ட்ரம்ப் பென்சில்வேனியாவில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அங்கிருந்த மர்ம நபர் துப்பாக்கியால் அவரை நோக்கி சுட்டதில் அவருக்கு காதில் பலத்த காயம் ஏற்பட்டது. காயம் காரணமாக அவர் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் துப்பாக்கி சூடில் ஈடுபட்ட நபரை அங்கிருந்த பாதுகாவலர்கள் சுட்டுக் கொன்றதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் இந்த வன்முறை சம்பவத்தை கண்டித்து பிரதமர் மோடி தனது